ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே இந்த ஆஃப் அன் அவர் ஃபுல்லா சமையலை பத்தி பல விஷயங்கள் நீங்க புதுசா தெரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லலாம். பல வருஷமா சமைச்சிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு ஹோட்டல்ல போயிட்டு இல்லைன்னா ஒரு கல்யாண வீட்டுல சாப்பிடும்போது இது புது டிஷ்ஷா இருக்கு, இதை நம்ம எப்படி சமைக்கலாம்னு டவுட் உங்களுக்குலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றதுக்காக தான் Chef Prakash வந்திருக்காரு. வணக்கம் ஷெஃப்.
வணக்கம்மா.
ஓகே ஷெஃப், இந்த வாரம் ஃபுல்லா நம்ம வந்துட்டு ஜூஸ் வெரைட்டிஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஆமா,
அந்த வகையில இன்னைக்கு வேற என்ன டிஃப்ரெண்டான ஜூஸ் சொல்ல போறீங்க?
கண்டிப்பா டிஃப்ரெண்டான ஜூஸ் தான் இது. எனக்கு இது இந்த இந்த ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீ தண்ணியில பண்றது. இளநீ தண்ணி நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அது சில டயத்துல வந்து டேஸ்டா இருக்கு, சில டயத்துல டேஸ்ட் இல்லை, சில டயத்துல இனிப்பா இருக்கு. அப்படி இதெல்லாம் இல்லாம இது ஒரு புதுசா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க எப்படிங்கிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இளநீ தண்ணியை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வரும்போது அதுல வழுக்கையும் சொல்லுவாங்க, அதாவது தேங்காவோட கொஞ்சம் இளநீர், அதாவது இலசுன்னு சொல்லுவாங்க, அதையும் வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் அது கூட வந்து புதினா, இது மூணும் முக்கியமானது வந்து தேன். ஒரு அந்த ஒரு கிளாஸ்ல ஒரு ஒரு இளநீ தண்ணி ஒரு கிளாஸ் இருக்குன்னா அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் தேன் போடுங்க. அப்புறமா அந்த இளநீ வழுக்கன்னு சொல்றாங்க, அதை நல்லா நைஸா கட் பண்ணி அதுவும் அது கூட போடுங்க. அது கூட வந்து புதினாவும் போடுங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியை கட் பண்ணிட்டு அதை அரை எலுமிச்சம்பழம் அதில் புளிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சு பாருங்க. நல்ல இனிப்பாவும் இருக்கும், நல்ல வாசனையாவும் இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப புதுசா இருக்கும்.
ஓகே, இப்ப இளநீர் நிறைய பேர் குடிக்க ஆசைப்படுவாங்க. ஆனா ஒரு சில இளநீர் பாத்தீங்கன்னா இனிப்பே இருக்காது, ஒரு சில இளநீர் உப்பா இருக்கும்.
ஆமா,
என்னடா இப்படி இருக்கே, நம்ம ஆசைப்பட்டு நாற்பது ரூபாய் கொடுத்து இளநீர் வாங்கி வீணா போச்சேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. சோ அந்த ஃபீலிங்லாம் தேவையில்ல. ஷெஃப் சொன்ன மாதிரி வீட்டுக்கு கொண்டு வந்து இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி குடிச்சு பாருங்க, அமேசிங்கா இருக்கும். நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேரு என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் ஷ- ஷக்கீலா, சேலத்துல இருந்து பேசுறேன்.
ஓகே ஷக்கீலா, எப்படி இருக்கீங்க?
நான் மூணு நாளா ட்ரை பண்ணி எனக்கு போர் அடிச்சிருச்சு.
அச்சோ, ஃபீல் பண்ணாதீங்க ஃபீல் பண்ணாதீங்க. இன்னைக்கு லைன் கனெக்ட் ஆயிடுச்சுல. மூணு நாளா என்ன டவுட் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க?
மூணு நாளாமே ஒன்னே ஒண்ணுதான், ரசகுல்லாவை பத்தி தான்.
ரசகுல்லா தான். கனவுல கூட ரசகுல்லாவா வந்துச்சா?
கோவத்துல எனக்கு அது சாப்பிடவே வேணான்ருச்சு.
ஐயோ சார், கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷனே ஆகக்கூடாது, ஓகேவா? ஷெஃப் இருக்காரு, ரசகுல்லாக்கான ரெசிபி சொல்வாரு, கேளுங்க.
சரி சார்.
வணக்கம்மா,
வணக்கம் சார், சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா, ரசகுல்லா உங்களுக்கு சரியா வர மாட்டேங்குதுங்களா இல்ல ரசகுல்லா ஃபர்ஸ்டா?
சார் அது கலரே வெள்ளையா வர மாட்டேங்குது, வேற மாதிரி வருது.
சரி சரி, நான் சொல்றேன், இப்போ கவனிங்க. பாத்தீங்கன்னா ரசகுல்லா வந்து நீங்க வந்து எப்படி பன்னீர் அந்த இது பாலை எப்படி எடுக்கிறீங்கன்னு தெரியல, அதுல தான் மிஸ்டேக் பண்ணாது.
ஆ.
அதனாலதான் அந்த எல்லோ கலர் அது ஒயிட்டா வர்றதுக்கு லைட்டா எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சாவே போதும். அதாவது ஒரு பா பால் ஒரு பாத்திரம், அதுல வந்து பால் மூணு லிட்டர் பால் வாங்குறீங்கன்னா மூணு லிட்டர் பால் வாங்கிட்டு நல்லா கொஞ்சம் திக்கா காய்ச்சிங்க. நல்லா அந்த சுண்ட சுண்ட காய்ச்ச வேணா கொஞ்சம் திக்கா, அதாவது ரெண்டு மூணு வாட்டி பொங்க விடுங்க. பொங்க விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிங்கன்னா அது வந்து திரிஞ்சிடும். திரிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அதை வடிகட்டினீங்கன்னா அந்த வந்து பன்னீர் கிடைச்சிடும். அந்த பன்னீரை நல்லா தண்ணியே இல்லாம புழிஞ்சிட்டு அதை நல்லா மாலிஷ் பண்ணணும். அதாவது நல்லா நம்ம பரோட்டாக்கெல்லாம் எப்படி நீங்க வந்து தேய்ப்பீங்களோ அதே மாதிரி தேய்ச்சிங்கன்னா அந்த உடையாம நல்ல தெறிப்புலாம் விடாம இருக்கும். அது தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வச்சுட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு அதுல கொஞ்சமா சுகர் போட்டு இதை அதுல போட்டுட்டு எடுத்துருங்க. எடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா நீங்க சுகர் சிரப்பு பண்ணி சுகர் சிரப்புல வந்து கொஞ்சமா ஏலக்காய் பவுடர் சேர்த்துங்க. கொஞ்சமா வந்து குங்குமம் கடையில இருக்கும் குங்குமப்பூ, அது வந்து ஒரு ரெண்டு இலை போட்டாவே போதும். ரொம்ப கலர் வேண்டாம். இது கொஞ்சம் ஒயிட்டாவும் அந்த குங்குமப்பூ வாசனை அந்த ஏலக்காய் வாசனையோட இருக்க இருக்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால சொல்றேன். அதுக்கப்புறமா அதுல அந்த ஜீரால போட்டுருங்க. ஜீரால போட்டுட்டு நீங்க வந்து ஒரு பத்து நாள் வச்சிருந்து சாப்பிடலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரசகுல்லா ரெசிபி சொல்லிருக்காங்க. நீங்க மூணு நாள் வெயிட் பண்ணதுக்கு ரெடியா ஷெஃப் சொல்லிருக்காரு. வீக்கெண்ட் வேற நல்லா ரசகுல்லா செஞ்சு ஃபேமிலியோட சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி ஃபீட்பேக் சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டயும் பேசலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்க, உங்க பேரு என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, வணக்கம். நான் அச்சிரப்பாக்கம்.
அச்சரப்பாக்கத்துல இருந்து. உங்க பேரு? ஓகே, நீங்க சமைப்பீங்களா?
என்னங்க மேடம்?
சமைப்பீங்களான்னு கேட்டேன்.
ஆ, கரெக்டாக நல்லா இருக்கும். சார் சொல்கிற ரெசிபி ட்ரை பண்ணுறோம்.
ஓகே ஓகே, நல்லா சமைப்பீங்க. ஓகே, என்ன பெஸ்டா சமைப்பீங்க? அதுக்கு முன்னாடி டிவி வால்யூம் கம்மி பண்ணிடுங்க. ஹலோ,
சிக்கனாக சமைப்போம் மேடம்.
விட்டு விட்டு கேக்குது நீங்க பேசுறது. சரி, என்ன டவுட் கேட்க போறீங்க?
சிக்கன் இல்லைங்க மேடம், இட்லி மாவு நல்லா மிருதுவாக இருக்கணும்.
சாஃப்டான இட்லி கிடைக்கிறதுக்கு எப்படி மாவு அரைக்கிறது, அதான உங்க கேள்வி.
ஆமாம் ஆமாம், குஷ்பு இட்லி மாதிரி நல்லா மேடம் சார்கிட்ட.
Okay fine.
வணக்கம் சார். அவங்க லைன் ஏதோ இதா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
இட்லி மாவுக்காக சொல்லிடுங்க ஷெஃப் ரெசிபி.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா இட்லி மாவு கேட்டிருக்காங்க. இட்லி மாவு நான் நிறைய ட்ரிப் சொல்லியிருக்கேன். இவங்க வந்து கடை ஏதோ வச்சிருக்கான்னு நினைக்கிறேன், அதனாலதான் குறிப்பிட்டு கேட்கறேன்னு நினைக்கிறேன். இட்லி மாவு வந்து ஒரு கிலோ அரிசிக்கு முந்நூறு கிராம் உளுந்து அந்த அளவுல எடுத்துங்க. அரிசி வந்து நல்லா ரவை மாதிரி அரைச்சி எடுத்துங்க. ரவை எப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த அதாவது அதோட ஸ்ட்ரக்சர் சொல்றேன், அதோட பதம் சொல்றேன், அந்த அளவுக்கு எடுத்து எடுத்துட்டு உளுந்து வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ஒரு பத்து தடவை குறைஞ்சது பத்து தடவை உளுந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா வாஷ் பண்றீங்களோ அந்த கலர் நல்லா வெள்ளை கலரா வரும். இட்லி வந்து நல்ல வெள்ளையா இருக்கும். அதனால சொல்றேன். உளுந்து வாஷ் பண்ணிட்டு நீங்க நம்ம எப்பொழுதுமே சொல்ல நான் சொல்லியிருப்பேன் அந்த ஐஸ் கியூப்ஸ் போட்டு ஐஸ் கியூப்ஸ் போடும்போது ரெண்டு ரெண்டு ஐஸ் கியூப்ஸ் போடுங்க. ஒரு ஒரு பத்து நிமிஷம் விடுங்க. திரும்ப இன்னும் ரெண்டு ஐஸ் ஐஸ் கியூப்ஸ் போடுங்க. அதுவே கரையும். அந்த அந்த சத்தம் பாத்தீங்கன்னா நீங்க கிரைண்டர்ல போட்டு அரைக்கும் போது அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சத்தம் கேட்கலன்னா அதுக்கப்புறமா ரெண்டு ஐஸ் கியூப்ஸ் போடுங்க. இப்படியே அரைச்சி எடுத்துட்டு ரொம்ப ஐஸ் கியூப்ஸ் போடக்கூடாது, நல்லா மிருதுவா வருதுன்னு நீங்க அதாவது இட்லிக்கு நம்ம அந்த பதம் இருக்குல்ல, உளுந்து அரைக்கிற பதம், அந்த அளவுக்கு போட்டாவே போதும். நான் எதுக்கு சொல்றேன்னா அந்த உளுந்து வந்து சூடாகக்கூடாது, அவ்வளவுதான். அதை போட்டு எடுத்துட்டு அப்புறம் நீங்க அந்த அரிசியும் இந்த உளுந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு பார்த்துங்க. உப்பு பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு டைட்டா மூடி வச்சுட்டீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பாத்திரத்துல நல்லா பொங்கி அந்த மாவு ரெடி ஆயிடும். அதுக்கப்புறமா அது மேலாம்புல எடுத்து போடுங்க, கலக்கி எடுத்து போடாதீங்க. கலக்கி எடுத்து போட்டீங்கன்னா அந்த மாவெல்லாம் கீழே ஆயிடும். அப்புறம் இட்லி கல்லு மருக இருக்கும். நீங்க மேலாம்புல எடுத்து இட்லி போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா வரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
தொடர்ந்து அடுத்த காலரும் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, நான் கிள்ளிலேருந்து வனஜா பேசுகிறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நான் கிள்ளிலேருந்து வனஜா பேசுகிறேன்.
ஓகே, டபுள் டபுளா பேசுறதுல இருந்து தெரியுது நீங்க டிவி டிவி பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ, நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே, டிவி பார்த்து பேசாதீங்க, நான் நல்லா இருக்கணும்ல, ப்ளீஸ் டிவி பார்த்து பேசாதீங்க.
நான் கிச்சனுக்கு வந்துட்டேன் மேடம்.
வந்துட்டீங்களா? Good girl. என்ன சமையல் இன்னைக்கு வீட்ல?
நான் சாம்பார் வச்சுருக்கேன், கொத்தரங்காய் பொரியல் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே ஓகே. என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஐயோ, மீன் மீன் பிரியாணி கேட்குறேன் என் பையன். அது எப்படி ஷேப் சொன்னாங்க, அது மறந்துட்டேன்.
ஆ, பீன்ஸ் நார்மல் மீன்
மீன்
ஆ
மீன் பிரியாணியா? ஓகே ஃபைன், தொடர்ந்து பேசலாம், ஷெஃப் இருக்காரு.
ஆ ஆமாங்க மேடம். ஆ சரி, வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். ஒரு ஒரு மணிக்கு இல்லாமல் எனக்கு ரொம்ப போர் அடிச்சுது சார் உங்கள் ப்ரோக்ராம் இல்லாமல்.
சரிம்மா சரிம்மா, நான் சொல்கிறேம்மா.
நீங்கள் உங்கள் ப்ரோக்ராமே நல்லா நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் சார்.
சூப்பர்மா சூப்பர்மா, ஓகேம்மா. சரி, நான் சொல்கிறேன், இப்போ கவனிங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
சரி, இப்போ பார்த்தீங்களா மீன் பிரியாணி கேட்டிருக்காங்க. மீன் பிரியாணிக்கு வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மீனை வாங்கிட்டு அந்த மண்டையோடு சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க. மண்டையை வந்து தூக்கி போட்டோம்னா அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த த அதாவது அந்த மீனில் உள்ள ஜூஸ்லாம் அந்த தண்ணியில் இறங்கி அந்த மீன் வந்து வாசனையாக இருக்கும். அந்த தண்ணி, அந்த மீனோட தண்ணி நல்லா வாசனையாக இருக்கும். அதை வந்து மீன் பிரியாணிக்கு தண்ணிக்கு பதிலாக இந்த தண்ணியை யூஸ் பண்ணாவே போதுமா, மீன் பிரியாணி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதுதான் முக்கியமான அந்த இதில் வந்து டிப்ஸு. நம்ம நீங்கள் எப்பொழுதுமே பண்ணுற மாதிரி தான் பிரியாணி. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு வெங்காயம் வெங்காயம் நல்லா த வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி, தக்காளி கரைஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் வந்து அதிகமாக இருக்கணும், தக்காளி வந்து கம்மியாக இருக்கணும், அந்த அளவில் எடுத்துங்க. தக்காளி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அந்த இதில் ஆயில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தயிர் போடுங்க. தயிரும் நல்லா வதங்கிடணும். அந்த தயிரில் அந்த ஆயிலில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போகும். அதனால சொல்கிறேன். புதினா சேர்த்துங்க, கொத்தமல்லி சேர்த்துங்க, இதெல்லாம் ஆயிலே நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபிஷ்ஷு தண்ணி சொன்னோன்னே அந்த தண்ணி இதில் போடுங்க, ஒரு கொதி விடுங்க. அதுக்கப்புறமா ரைஸு ரைஸு வந்து பாஸ்மதி ரைஸ் நீங்கள் வா வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற அரிசி யூஸ் பண்ணாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் பிரியாணிக்கு மட்டுமே அரை மணி நேரம் ஊறுனுச்சுன்னா அந்த ரைஸு நீங்கள் லாஸ்ட்டாக வடித்து எடுக்கும்போது, அதாவது தம்மில் போட்டு அதை உடைக்கும் போது நல்லா பொல பொலன்னு வரும், கட்டியாக கட்டி பிடிக்காது. அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறமா ரைஸ் போடுங்க. ரைஸ் போட்டு மேலே வர டயத்தில் நீங்கள் கொஞ்சமாக கரம் மசாலாவும் நெய் ஒரு ஸ்பூனு போட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு கரெக்டாக பத்து நிமிஷம் தம் ஸ்லோ ஃபயரில் பண்ணுங்க. நீங்கள் ரைஸ் போட்டதுக்கப்புறம் ஃபயரில் ரொம்ப ஸ்லோ பண்ணிடணும், அதுதான் முக்கியமான கவனிக்க வேண்டியது. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஸ்லோ ஃபயர்லேயே அந்த தண்ணி கொதிக்கும், அப்போ தான் அடி பிடிக்காது கீழே. நிறைய பேர் நிறைய பேர் கீழே அடி பிடிக்குது அப்படின்னு பயப்படுறாங்க. ரைஸை போட்டதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரியாணி அடி பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும்.
ஓகே, இன்ட்ரெஸ்டிங்கான மீன் பிரியாணி ஷெஃப் சொல்லியிருக்காரு, பாருங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் ஷர்மிளா. நாங்கள் சென்னை சென்னையிலேருந்து.
எங்கேருந்து கால் பண்றீங்க ஷர்மிளா? ஓகே ஷர்மிளா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
House wife.
Okay fine. நல்லா சமைப்பீங்களா?
ஆ, ஏதோ கொஞ்சம்.
ஏதோ கொஞ்சம். அந்த கொஞ்சம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, கொஞ்சம் நல்லாவே சமைப்பேன்.
உண்மைலாம் வெளில வருது இப்பதான். என்ன நல்லா சமைப்பீங்க?
ஆ பிரியாணி.
ஓகே, எது ரொம்ப சொதப்பலா சமைப்பீங்க? ஐயோ எவ்வளோ தடவை ட்ரை பண்ணாலும் வரவே மாட்டேங்குதுன்னா என்னது?
மீன் குழம்பு சுத்தமாக வரவே வராது.
இப்போ அதான் டவுட்டா?
இல்லை, எனக்கு மட்டன் கோலா உருண்டை குழம்பு எப்படி வைக்கணும்னு தெரியணும்.
ஆஹா, செம்ம மீன் குழம்பு, மட்டன் கோலா உருண்டை, பிரியாணி இதா பேசிட்டு இருக்காங்க.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. உங்களுக்கு வந்து மட்டன் கோலா உருண்டை குழம்பு கேட்டிருக்கீங்க அதானே?
ஆமாம் சார்.
சரி ஓகேம்மா. அது ரொம்ப பெரிய விஷயமா, ரொம்ப டீட்டெயிலாக சொல்லணும். நான் அதாவது நீ குழம்பு இல்லாமல் அந்த கோலா உருண்டை மட்டும் இன்னைக்கு சொல்கிறேன்.
ஆ ஆ ஓகே சார்.
அது நீங்கள் வந்து எப்பொழுதுமே குழம்பு வைப்பீங்களா? நீங்கள் மட்டன் குழம்பு, அதில் மட்டனை போடாமல் இந்த நான் உருண்டையை சொல்கிறேன்னா அதை மட்டும் போட்டால் போதும், மட்டன் கோலா உருண்டை சரியாயிடும்.
ஆமாம் சார்.
சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
சரி, இப்போ நான் சொல்கிறேன். கோலா உருண்டை அந்த சொல்கிறாங்களே, அது ஏன் ரொம்ப பெருசாக இருக்குன்னா, இது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ண வேண்டியது. மதுரை இந்த மாதிரி அந்த சைட்லாம் ரொம்ப இது வந்து மைன்யூட்டாக பண்ணுவாங்க. எப்படின்னா மட்டனை வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். போன்லெஸ்ஸாக வாங்கணும், அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டியது. வாங்கிட்டு வந்து வேக வச்சுட்டு அதை எடுத்துட்டு அதை நல்லா இடிக்கணும். இடித்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உருண்டையாக பிடிக்க உருண்டையாக பிடிக்கிறதுக்கு அது நல்லாவே வரும். இல்லைன்னா நீங்கள் கொத்துக்கறி மாதிரிக்கா வாங்கிட்டு அதை வந்து நல்லா என்ன பண்ணுங்கள், எண்ணெயில் போட்டு வதக்கிடுங்க. தண்ணி இன்னி எதுவுமே ஊற்ற வேணாம். அந்த கொத்துக்கறின்னு சொல்கிறாங்க, மட்டன் கொத்துக்கறியை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பாத்திரம் எடுங்க, எண்ணெய் ஊற்றுங்க, அந்த கொத்துக்கறி போடுங்க, நல்லா வதக்குனிங்கன்னா அது சுண்டி அந்த தண்ணி எல்லாமே போய்டும். அப்போ அந்த டயத்தில் அது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உடச்சக்கல்ல இருக்குல்ல, அதை வந்து எண்ணெயே இல்லாமல் பவுட்ரு பண்ணிக்கோங்க. அது கூட வந்து முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த கரம் மசாலா பவுடர் இருக்குல்ல, அதுவும் இதில் சேர்க்கணும். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு முட்டையும் இதில் உடச்சி ஊற்றுங்க. ஒரு முட்டை போதும், நிறைய முட்டை போட வேணாம். இது எல்லாமே பைண்டிங் ஆண்டி தான் சொல்கிறேன். அப்போ தான் அந்த உருண்டை நல்லா கெட்டியாக பிடிக்கும். ஏன்னா இது மட்டனில் மீதி நம்ம இதில் வந்து கடலப்பருப்போ எதுவுமோ அதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை மட்டும் சேர்த்தாவே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிட்டு நீங்கள் ஒரு உருண்டை ஃப்ரை பண்ணுங்கள். அப்படி உடஞ்சி போனால் இன்னும் கொஞ்சம் க இது மட்டும் பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துங்க. உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பவுட்ரு மட்டும் இது வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு, அதாவது வறுத்துட்டு எண்ணெயே இல்லாமல் பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்தாதான் இது நல்லா வரும். பச்சையாக சேர்த்திங்கன்னா அது உடஞ்சி உடஞ்சி போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ஓகே, கோலா உருண்டை எப்படி செய்யறதுன்னு செஃப் சொல்லியிருக்காரு. யூஸ்வலாக செய்கிற மட்டன் குருமா, உங்களுக்கு எந்த மாதிரி டைப் ஆஃப் குருமா பிடிக்குதோ அதில் வந்துட்டு இந்த கோலா உருண்டை போட்டு சாப்பிடுங்க, அமேசிங்காக இருக்கும்.
ஆமாம்,
தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ
குட் ஆஃப்டர்நூன். சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
மேடம், சசிகலா மேடம்,
சசிகலா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
பாண்டிச்சேரிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சசிகலா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் மேடம்.
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது மேடம்.
ஓகே, இதுக்கு மேலே ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இதான் first time madam.
First time chef சொல்றது கேட்டு தான் செய்ய போறீங்க.
ஆ
ஓகே, தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சரி, மட்டன் குழம்பு கேட்டிருக்கீங்க, சரிங்களா?
ஆமாம் சார்.
என்ன கலரில் வேணும்? மஞ்சள் கலரா?
எனக்கு அது இல்லை, சிவப்பு கலரில் வேணும் சார்.
சரி ஓகே சரி ஓகே நான் சொல்கிறேன் கவனிங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிவப்பு கலர் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். அந்த குழம்பு வச்சு அந்த நம்ம இப்போ அந்த குழம்பு பார்க்கும்போதே துண்டி இழுக்கும். கண்டிப்பாக இது மட்டன் குழம்பு நம்ம சாப்பிடாதவங்களையும் சாப்பிட வைக்கும். அது அப்படி சொல்ல வரேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க. எண்ணெய் போட்டதுக்கப்புறம் சோம்பு தாளிச்சிங்க. மட்டனுக்கு எப்பயுமே சோம்பு தாளிச்சிங்க. சிக்கனுக்கு வந்து ஜீரகம் தாளிச்சிங்க. சோம்பை கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். சரி, சிக்கன் வந்து சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிடும். அதனால சொல்கிறேன். எண்ணெய், சோம்பு, சோம்பு வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி. நாலு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி அந்த அளவில் போதும். நாலு பெரிய வெங்காயம் எடுத்தீங்கன்னா ரெண்டு சின்ன தக்காளி அந்த அளவில் போதும். இதெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், சும்மா ஒரு பிஞ்சு போட்டாவே போதும். காஷ்மீரி சில்லி பவுடர்னா இதில் நிறைய போடணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுங்க. இதெல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா இந்த சைடில் தேங்காய் தேங்காவும் முந்திரி பருப்பும் அரைச்சி வச்சுங்க. நல்லா வெள்ளையாக திருவினது அதுவும் இது கூட போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த எண்ணெய்லாம் அந்த தேங்காய் அதிலெல்லாம் வதங்கி எண்ணெய் மேலே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம மட்டன் வேக வச்சுருக்கோம்ல, எப்பொழுதும் போல் இஞ்சி பூண்டு விழுது, மட்டனு, ஒரு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய், அந்த ஹோல் கரம் மசாலா இருக்குல்ல எல்லாம் ஒன்று ஒன்று போட்டு அதை இந்த தண்ணியோடு இதில் சேர்த்துருங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக மிளகு தூள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சியோட அடுத்த காலரும் இணைப்புல இருக்காங்க. Good afternoon. Hello,
hello
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
மேடம், என் பேர் சுதா, விருகம்பாக்கம் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே சுதா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஆர்டினரி சமையல் தான், மோர் குழம்பு,
Ah, side dish?
Side dish வந்து கத்திரிக்காய் கறி.
Okay fine. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
எனக்கு வந்து மேடம் ஆப்பம் எப்படி பண்ணுறது, அந்த அரைக்கிற மெத்தடு வேணும்.
ஓகேம்மா.
ம் வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
சரிம்மா, இதான் ஆப்பம் ஃபர்ஸ்ட் டைமா ட்ரை பண்றீங்களா?
இல்லை, பண்ணிட்டு தான் இருக்கேன் சார். ஆனால் அந்த ஹோட்டல் மாதிரி வரதில்ல.
சரி சரிம்மா, நான் சொல்றேன் இப்போ கவனிங்க.
ஓகே.
சரிங்களா? நீங்க வந்து ஆப்பத்துக்கு வந்து வெறும் பச்சரிசி போடுவாங்க, இல்லைன்னா உளுந்து ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்திருக்கும். அதை வந்து நான் இப்போ சரி பண்ணி சரி பண்ணிடுறேன்.
ஆமாம், பச்சரிசி மட்டும் போடணுங்கிறாங்க, அதான் கேட்கணும்.
சரிங்களா? எவ்வளவுமா?
பச்சரிசி மட்டும் போடணுங்கிறாங்க சிலவங்க, சிலவங்க ரெண்டு அரிசியும் போடணுங்கிறாங்க.
என்ன சொல்றீங்கம்மா? ஆ சரி சரி சரிம்மா, நான் சொல்றேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு அரிசியும் போட்டு செய்யலாம், ஒரு அரிசியும் போட்டு செய்யலாம். பச்சரிசி புழுங்கரிசி ரெண்டும், அதாவது ஒரு கிளாஸ் எடு அரிசி எடுத்தீங்கன்னா அதுல பாதி பச்சரிசி பாதி வந்து புழுங்கரிசி அப்படி போடலாம். இல்ல ஒரு பச்சரிசி ஃபர்ஸ்ட் பச்சரிசியில ட்ரை பண்ணுங்க. ரெண்டு அரிசியும் அரிசி எல்லாம் ஒரே அரிசி தான்மா. அது வந்து முக்கா வேக்காட்டுல இருக்கும், இது வந்து பாதி ஊற வச்சு அப்படி வேக வச்சதா இருக்கும். அதனால ஒழிஞ்சு மற்றபடி எதுவுமே கிடையாது. நீங்க பச்சரிசியில ஒரு கிளாஸ் எடுத்துங்க, அதுல வந்து நூறு கிராம் ஒரு ஒரு கிளாஸ் அரிசினா ஒரு ஸ்பூன் உளுந்து அந்த அளவுல போதும். ஒரு ஒரு கிளாஸ் அரிசி ஒரு ஸ்பூன் உளுந்து, இதை வந்து ஒன்னாவே ஊற வச்சிருங்க. வெந்தயம்லாம் எதுவுமே வேண்டாம், வெந்தயம்லாம் போட வேணாம். இதை ஊற வச்சிட்டீங்கன்னாவே போதும். ஊற ஒரு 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 மணி நேரம் ஊற வைங்க போதும். அந்த அளவுல ஊற வச்சுட்டு அரைங்க. அரைக்க போகும்போது முக்கியமா எப்படி கவனிக்க வேண்டியது என்னன்னா, வெள்ளையா தேங்காய் திருவி அது கூட அரைக்க போகும்போது நல்ல வாசனையா இருக்கும். First point. அதை அரைச்சி நல்லா நல்லா நைஸா அரைக்கணுமா, கொர கொரன்னு அரைக்கக்கூடாது ஆப்பத்துக்கு. எப்பயுமே இட்லிக்கு கொர கொரன்னு அரைக்கலாம், தோசைக்கு அரைக்கலாம். ஆனா ஆப்பத்துக்கு மட்டும் வந்து நல்லா நைஸா அரைக்கணும். அரைச்சதுக்கு அப்புறம் அது கூட வந்து சுகர் சேர்த்துருங்க. ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகர் சேருங்க. கொஞ்சமா உப்பு சேர்த்துங்க. உப்பும் சுகர் அந்த உளுந்துல சேரும் போது நல்ல பாக்டீரியா குரோத் ஆகும். குரோத் அதுதான் புளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது புளிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆப்பம் நல்லா புஷ்ஷுன்னு அந்த இட்லி எல்லாம் மறுநாள் பார்த்தோன்னா எப்படி நல்லா வந்திருக்கு அதே மாதிரிக்கே வந்துடும். நீங்க அரைச்சி இந்த மாதிரி மறுநாள் பார்க்கும்போது அந்த மாதிரி வந்தாவே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆப்பம் ரெடி. அதுக்கப்புறம் நீங்க ஆப்பத்தை சுடலாம். வந்து இதுல வந்து முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி, உளுந்து, அதுக்கப்புறமா அரைக்க போகும்போது தேங்காய், அதை அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா சுகர் சேர்க்கணும், சர்க்கரை சேர்க்க சொல்றேன். உப்பு வந்து கரெக்டா இருக்கணும் அந்த மாவுல, அப்பதான் சூப்பரா வரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஷெஃப், ஒரு சிலர் இந்த ஆப்ப சோடா மாவு கண்டிப்பா போடணும், அப்பதான் நல்லா உப்பி வரும், அப்பதான் சாஃப்ட்னஸ் கிடைக்கும்ன்றாங்க, அப்படியா?
அதெல்லாம் உண்மைதாம்மா. அதெல்லாம் வந்து இன்சிடென்ட்டா நம்ம சேர்த்துக்கிறதுமா. இதெல்லாம் வந்து இப்போ திடீர்னு யாரும் அது வந்து ஒரு ஆப்பத்துக்குன்னே அரைக்க மாட்டாங்க. சாதாரணமா இட்லி மாவுக்கு அது புளிக்கிறதுக்கு தாம்மா அந்த ஆப்ப சோடா இந்த இதெல்லாம் சேர்க்கறது. அதெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம ரெகுலரா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது இப்படி பண்ணிட்டாவே போதும், நல்லா புளிச்சிரும்.
ஓகேமா, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேரு சத்யா.
ஓகே, கொஞ்சம் டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு பேச முடியுமா?
ஆ,
ஆ சரி, ஓகே. இன்னைக்கு என்ன டவுட் கேட்க போறீங்க?
தேங்காய் சாதம் சொல்ல சொல்லுங்க. சாதம்
ஓகே, தேங்காய் சாதம்னா தேங்காய் பால் சாதமா இல்ல தேங்காய் திருகி போட்ட சாதமா?
தேங்காய் பால் சாதம்.
ஓகேமா,
வணக்கம்மா,
சரி. ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க, உங்களுக்கு தேங்காய் பால் சாதம் கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
சரி சரி, நான் சொல்றேன். ஆ கவனி.
Thank you sir, ரொம்ப ரொம்ப thanks.
ஆ சரிம்மா சரிம்மா கவனிங்க.
சொல்லுங்க சார்.
சரிம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தேங்காய் பால் சாதம் கேட்டிருக்காங்க. அவங்க ஏற்கனவே ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொல கொலன்னு வந்திருக்கும். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னா, தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால் இருக்கு அதை வந்து கம்மியாக சேர்க்கணும். கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துக்கிட்டாவே போதும். இன்னொரு டிப்ஸ் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க தாளிக்கும் போது. இதை ரெண்டுமே செஞ்சாவே போதும், நிறைய வந்து நல்லா சூப்பராகவே அவுட்புட் வந்துடும். ஒரு பாத்திரத்துல தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சமாக சேர்த்துங்க. ஏன்னா தேங்காயில் கொஞ்சம் டைஜஸ்ட் ப்ரா இது இதுவாக இருக்கும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிட்டாவே போதும். தாளிக்கிறதுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா தேங்காய் பால், தயிர்லாம் எதுவுமே வேண்டாம். இதை மட்டும் போட்டு பால் வந்து இப்போ ஒரு கிளாஸ் அரிசி எடுக்கிறீங்கன்னா பாதி கிளாஸ் தேங்காய் பால் எடுத்தா போதும். மீதி பாதி கிளாஸ் தண்ணி ஊற்றிக்க சொல்றேன். அந்த அளவுல அது பாதி பாதி இருந்தாவே போதும். தேங்காய் பால் ரொம்ப திக்கா எடுக்க வேணாம், கொஞ்சம் மீடியமா, அதாவது ரெண்டு செகண்ட் பால்னு சொல்லுவாங்களே அந்த பால் எடுத்தாவே போதும். போட்டு நீங்க எப்பொழுதும் போலதான் நம்ம பிரியாணி எப்படி பண்றோம் அதே மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு பார்த்துங்க. அதுக்கப்புறமா ரைஸை போடுங்க. ரைஸை போட்டு மேலே வரும்போது ஸ்லோ பண்ணிட்டு தம்ல போட்டீங்கன்னா இந்த தேங்காய் பால் சாதம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுல வந்து கருவேப்பிலை மட்டுமே யூஸ் பண்ணுங்க. புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் வேணவே வேணாம். இறங்குனதுக்கு அப்புறம் மேலே கார்னிஷுக்கு வேணா இதெல்லாம் போட்டுங்க. சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, சிம்பிள். ஆனா சமைச்சு வச்சீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப அட்டகாசமா பிடிக்கும்.
ஆமா
அப்படிப்பட்ட தேங்காய் பால் சாதம் ஷெஃப் சொல்லியிருக்காரு, ட்ரை பண்ணி பாருங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்
என் பேர் தர்ஷினி.
தர்ஷினி, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நான் விருதுநகர் மாவட்டத்திலேருந்து கூப்பிடுறேன்.
ஓகே தர்ஷினி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க, ஆனா குக்கரி ஷோ கால் பண்றீங்க. சமைக்க பிடிக்குமா இல்ல சாப்பிட பிடிக்குமா?
சமைக்கவும் பிடிக்கும் மேடம்.
சமைக்கவும் பிடிக்குமா? என்ன சமைச்சிருக்கீங்க?
நான் தோசை சுட்டிருக்கேன்.
ஓ பரவாயில்லையே. இப்ப என்ன டவுட் கேட்க போறீங்க?
நான் சிக்கன் குழம்பும் கால் காளான் பிரியாணியும்.
காளான் பிரியாணி, சிக்கன் குழம்பு. யாரு உங்க மம்மி கேட்க சொன்னாங்களா இல்ல உங்க பாட்டியா?
எங்க மம்மி கேட்க சொன்னாங்க. நான் ஒன்று கேட்டேன், எங்க மம்மி ஒன்று கேட்க சொன்னாங்க. நான் ரெகுலர் காலர்.
அப்படியா, சரி ஓகே.
ம்
ரெகுலரா கால் பண்ணு, சமையல் இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகமா வளர்த்துக்கோன்னு.
Okay madam.
Okay madam தான் தேவையில்லை, நீ கீர்த்தி அக்கான்னு கூப்பிட்டாலே போதும். ஷெஃப் இருக்காரு, தொடர்ந்து பேசலாம்.
ம்
வணக்கம்மா. வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் செஃப்.
ஆ சூப்பர் சூப்பர். ஃபோர்த்ல இருந்து ஃபிஃப்த் போறீங்களா இல்ல தேர்ட்ல இருந்து ஃபோர்த் வரீங்களா?
ஃபோர்த்லேருந்து ஃபிஃப்த்து போக போகிறேன்.
Super super super. தோசையெல்லாம் நல்லா சுடுறீங்க, கரெக்டுங்களா?
ஆ
தோசையெல்லாம் சுடுவீங்களா?
ஆ சுடுவேன் செஃப்.
சரி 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 சரி. நான் உங்க உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, மஷ்ரூம் பிரியாணி சொல்லட்டுமா இல்ல கோழிக்கறி சொல்லட்டுமா?
மஷ்ரூம் பிரியாணியே சொல்லுங்க.
சரி சரி, ஓகேம்மா, சூப்பர். நான் சொல்றேன், இப்போ கவனிங்க. மஷ்ரூம் பிரியாணி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி. நான் எப்படி சொல்றேன், இது வந்து மஷ்ரூமை வாங்கிட்டு அதை கழுவிட்டு ஒன்று நாலுமா கட் பண்ணிங்க. அதுதான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதை கட் பண்ணி இந்த இந்த சைடில் பாத்திரத்தில் வச்சிங்க. தண்ணியில கழுவிட்டு ஒன் பை ஃபோரா ஒன்று நாலுமா அப்படி, ஏன்னா கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும். இதை விட நீங்க சின்னதாக கட் பண்ணி போட்டீங்கன்னா அந்த மஷ்ரூம் அதுல இருக்கிறதே தெரியாது. அதனால சொல்றேன், கட் பண்ணி வச்சுங்க. ஒரு பாத்திரத்தை எடுங்க, எண்ணெய் ஊத்துங்க. எண்ணெய் ஊத்திட்டு சோம்பு தாளிச்சுங்க. சோம்பு தாளிச்சதுக்கு அப்புறம் வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி, ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள், கால் ஸ்பூன் வந்து சில்லி பவுடரு, கொஞ்சமா மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துங்க. இந்த மசாலாவே போதும், நல்ல கலரா இருக்கும். ஒரு ப்ரௌன் கலரு இல்லை ஒரு ரெட்டிஷ் கலர்ல வரும் இது. இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் கால் ஸ்பூன் சேர்த்துட்டாவே போதும். இதெல்லாம் அந்த மசாலா வத வதங்கினதுக்கு அப்புறமா தயிர், தயிர் வதங்கினதுக்கு அப்புறமா புதினா, கொத்தமல்லி, புதினா அதிகமா கொத்தமல்லி கம்மியா. அதுக்கப்புறமா நீங்க வந்து பாஸ்மதி அரிசியில இருந்தா ஒரு கிளாஸுக்கு அந்த அளவு பாத்துங்க, ஒன்னே கால் இல்ல ஒன்னே முக்கால் கூட வச்சுக்கலாம் பாஸ்மதி அரிசிக்கு. அந்த தண்ணியை ஊத்திட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மஷ்ரூமையும் போடுங்க. மஷ்ரூம் வந்து நல்லா கொதிக்க விட்டீங்கன்னா அது அதுலயே வெந்துரும். அதுலயே வெந்ததுக்கு அப்புறமா அரிசியை போடுங்க. அரிசியை போட்டு நல்லா அந்த திக்கா ஒரு டயத்துல ஸ்லோ பண்ணிட்டு நீங்க தம் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த இது வந்து நான் ஏன் வந்து தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் மஷ்ரூமை போட சொல்றேன்னா, நீங்க கடிச்சு சாப்பிடும்போது அந்த ஜூஸியா இருக்கும், அந்த தண்ணியா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
Okay, thank you so much for calling. இன்ட்ரெஸ்டிங்கான மஷ்ரூம் பிரியாணி எப்படி சொல்லி ஷெஃப் சொல்லியிருக்காரு. ட்ரை பண்ணி பார்த்து நீ மண்டே கால் பண்ணி எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லணும், ஓகேவா? ஓகே ஷெஃப், நிறைய பேர் நிறைய இன்கிரீடியன்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க, நிறைய டிஷ்ஷஸ்லாம் நீங்களும் சொன்னீங்க. இப்போ எங்களுக்காக நீங்க சொல்ல போற டிப் ஆஃப் the டே என்ன?
நீங்க டிப் ஆஃப் the டே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இது வந்து ஓ இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரியும். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்றாங்கல்ல, பாயாசம் இதுக்கெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா முந்திரி முந்திரி வந்து அதாவது சாகின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, நமத்து போயிடுதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப லூஸ். அதெல்லாம் என்ன பண்றீங்க, நீங்க வாங்கிட்டு வந்த உடனே வெளியில கடையில வாங்கிட்டு வந்து உங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அது இல்லாம நீங்க கட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது கரெக்டா கட் பண்ணி உடையும். ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சாவே போதும். உங்க நீங்க வாங்கிட்டு வந்த முந்திரி பருப்பா இருந்தாலும் சரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா, எல் ஆல்மண்ட் எது இருந்தாலும் சரி, நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஷெஃப், இந்த ஹாஃப் அன் அவர் ஃபுல்லா பல இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்லாம் எங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாம யூனிக்கா நிறைய வித்தியாச வித்தியாசமான recipes இன்னைக்கு ஆடியன்ஸும் கால் பண்ணி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு கால் பண்ணி டிப் கேக்குதுன்னா எந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு குக்கிங் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்ற விஷயமும் புரிய வந்தது. நம்ம நிறைய விஷயங்கள் எங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க chef. Thank you so much for joining us.
Thank you.